நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம ஜாதகங்கள் பார்த்துன்னு வரோம். பலருடைய ஜாதகங்கள், அவதாரங்கள் ஜாதகங்கள் பார்த்துன்னு வரோம். ஆச்சாரிய புருஷர்களுடைய ஜாதகம் பார்த்துன்னு வரோம். சில அரசியல்வாதிகளும் பெரியவர்களுடைய ஜாதகங்களையும் பார்த்துன்னு வரோம். இந்த ஆன்மீக புருஷர்கள், அவதார புருஷர்கள், அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ ராமானுஜருடைய ஜாதகம். ராமானுஜர் புரட்சி செய்த மகான் அப்படின்னு தெரியும். அந்த அவருடைய ஜாதகம் ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தவர். 4/4 ஏப்ரல் 4ஆம் தேதி 1017ஆம் வருடம் ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தவர். மார்னிங் 5:30 மணிக்கு இவர் அவதரித்தவர். பிங்கள வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். ஆதிசேஷனுடைய அம்சமாக விளங்கியவர். பகவான் விஷ்ணுவை தன்னுடைய பிரதான தெய்வமாக கொண்டு எல்லோரும் அவனுடைய திருவடியை அடைய வேண்டும், மோட்சம் பெற வேண்டும் என்று அனைவருக்கும் அந்த வழியை காட்டியவர் ஸ்ரீமத் ராமானுஜர். இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, இவர் பிறந்தது பஞ்சமி திதி, திருவாதிரை நட்சத்திரம், ராகுவனுடைய தசையில் பிறந்தவர். அதனால்தான் சொன்னேன் ஆதிசேஷனுடைய அம்சம் அப்படின்னு. இவருடைய ஜாதகத்தை பார்க்கலாம். அனந்த பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்து ததப்பரம் பலபத்ர திருத்தீயாஸ்து கலௌ கஷ்சித் பவிஷ்யதி அப்படிங்கிறது இவருடைய விசேஷமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம். இவருக்கு லக்ஷ்மணனுடைய அம்சமாகவும், ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணன், அந்த லக்ஷ்மணனுடைய அம்சமாக பிறந்தவர் ஸ்ரீமத் ராமானுஜர். இவர் மீன லக்னத்தில் பிறந்தவர். லக்னத்தில் 2இல் சூரியன், சுக்கிரன், புதன். அதாவது சூரியன் அங்கே உச்சம். எப்போ பிறந்தவர்? சித்திரை மாதம் பிறந்தவர். அதனால சூரியன் உச்சம். சரியா சித்திரை மாதம் 13ஆம் தேதி அப்படின்னா சரியான சித்திரை மாதம், மிடில் சித்திரை. கூடவே சுக்கிரன், ஞானத்திற்கு காரணமான புதன், அது ஒரு ஏற்றம். சூரியன் சுக்கிரன் ஒரு மங்களகரமானது. சூரியன் புதன் அது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது. அடுத்தது 3இல் ராகு.
மூன்றில் ராகுனாலே ஒன்பதில் கேது. மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் இருப்பது என்பது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடிய ஜாதகம். நான்கில் சந்திரன் குரு, யாரு? புதனுடைய வீட்டில். மூன்றாம் வீட்டில் ராகு, அது சுக்கிரனுடைய வீடு. நான்கில் சந்திரன் குரு, அது குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஆறில் செவ்வாய், அது சூரியனுடைய வீடு. ஆறில் சிம்மத்தில் செவ்வாய், ஒன்பதில் சனி, பத்தில் கேது, குருவனுடைய வீட்டில் கேது. குரு சனி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறார். ஏழாம் பார்வையாக குரு சனியையும், சனி ஏழாம் பார்வையாக குருவையும் பார்வை இருக்கிறது. அடுத்தது சனியினுடைய குருவனுடைய ஏழாம் பார்வை குருவனுடைய ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்வைகள் அமைந்திருக்கின்றன. இதில் என்ன விசேஷம்? சில பேர் சொல்ற மத்தியானம் 12 மணிக்குன்னு. ஏன்னா 12 மணிக்கு இவர் பிறந்திருக்கவே முடியாது. ஏன் பிறந்திருக்க முடியாதுன்னா காலை 7 மணிக்கு மேலே சஷ்டி வந்துடுறது அன்னைக்கு. காலை 7 மணிக்கு உள்ளதான் பஞ்சமி இருக்கு. இவர் பிறந்தது பஞ்சமி திதி தான். அதனால அந்த 6:45க்கு முன்னாடியே இவர் பிறந்திருக்க வேண்டும். அதனால மீன லக்னத்தில் பிறந்தவர், காலையிலேயே பிறந்தவர் தான் ஸ்ரீமத் ராமானுஜர். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆதிசேஷனுடைய அவதாரம்னு சொன்னேன். இவர் பிறந்தது ராகு திசையில் பிறந்தவர். என்ன திருவாதிரை நட்சத்திரம், அது ராகு திசை. இவர் ராகுவின் அம்சமாக, ஆதிசேஷனின் அம்சமாக பிறந்தவர், ராகு திசையில் பிறந்தவர். இவருடைய வாழ்க்கையையும் இந்த ஜாதகத்தையும் நாம் எப்படி பார்க்கலாம்? அஷ்டாட்சர மந்திரத்தை திருக்கோட்டியூர் நம்பி எட்டெழுத்து மந்திரத்தை அவர்களிடமிருந்து பெற்று இவர் உபதேசம் செய்தார். நீ வேற யார்ட்டையும் சொல்லாத, உனக்கு நரகம் கிடைக்கும் அப்படின்னார். தன்னுடைய ஆச்சாரியன் அப்படி சொல்லியும் குரு சொல்லியும் மற்றவர்களுக்கு நல்லது நடந்தால் எனக்கு நல்லது என்று அந்த மந்திரத்தை அனைவரிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தவர், சொன்னவர், சொல்லி அனைவரையும் வழிகாட்டி பரமனுடைய பாதத்தை அடைய வேண்டும், எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று தன்னுடைய சுய லாபம் இல்லாமல் செய்தவர் மகான் ராமானுஜர். என்ன ரீசன்? அவர் மீன லக்னத்தில் பிறந்தவர், குருனுடைய லக்னம் மீனத்தில், அது குருனுடைய வீடு. லக்னாதிபதி நான்கில் உச்சம், நான்கில் இருக்கிறார், சந்திரனோடு இருக்கிறார். ஒளி காட்டக்கூடியது சந்திரன், சூரியனோடு இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒளியை காட்டக்கூடிய கிரகங்கள். அது வீடு வந்து புதனுடைய வீடு. அந்த புதன் இரண்டில் இருக்கிறார் சூரியனோடு. லக்னாதிபதி குரு சந்திரனோடு புதனுடைய வீட்டில், அந்த புதன் சூரியனோடு இரண்டில், சூரியன் உச்சம், அந்த சூரியனோடு புதன் சேர்ந்திருக்கிறார். அந்த வீட்டிலே சுக்கிரன் இருக்கிறார். இதனால இவருக்கு எல்லா இடத்துலையும் மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருந்ததுனால ஒன்பதாம் இடம்னு தெரியும். 1 5 9ங்கிறது தெரியும். ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம்னு நம்மளுக்கு தெரியும். அதில் ஒன்பதாம் இடம் மிகவும் ஏற்றமானது. செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய வீடு செவ்வாயே நீங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே செவ்வாய் நரசிம்மருக்கும் சம்பந்தமான ஒன்று. நரசிம்மர் எங்க பார்த்தாலும் நரசிம்மருக்கு மேல நாகம் இருக்கும், அதாவது ஆதிசேஷன் இருப்பார் எப்பயுமே. அது தவிர இவருடைய ஆச்சாரியர் குருவோடு எப்பயும் அட்டாச்சு. 5 குருக்கள், இவர் 5 பேர் இவருக்கு குருக்கள். அது மட்டுமல்ல, இவருக்கு 74 சிஷ்யர்கள், ராஜ சிம்மாசனாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய 74 பேர் ஸ்ரீமத் ராமானுஜருக்கு சிஷ்யர்களாக இவருடைய கொள்கையை விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை இந்த உலகம் உய்ய வேண்டி எல்லாருக்கும் பரப்பியவர்கள். ரீசன் என்ன? புதன் 2ல புதன், 4ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன் 2ல புதன், 9ஆம் ஞானமோட்சக்காரகனாக கேது 9ஆம் வீட்டில், 3ஆம் வீட்டில் ராகுவும் செவ்வாயுடைய வீட்டில் கேதுவும் இருப்பது. இது இரண்டாவது. 7ஆம் இவருக்கு மனைவி என்பது 7ஆம் வீடு புதன். புதன் இங்க 2ஆம் வீட்டில் இருந்தாலுமே அஸ்தங்கி தோஷம் என்று சொல்வார்கள். சூரியன் உச்சம், அந்த இடத்துல புதன் போய் சுக்கிரனோட சம்பந்தம். அதனால் இவருக்கு மனைவி இருந்தது. இருந்தாலுமே அவர் அந்த இந்த அதாவது 4 வழிகள் சொல்லும். பிரம்மச்சரியம், அடுத்தது கல்யாணம், அடுத்தது வானப்பிரஸ்தம், அதற்கு அடுத்தது சந்நியாசம். இவர் திருமணம் ஆனாலும் சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டவர். காரணம் என்ன? 7ஆம் வீட்டில் புதன், அந்த புதன் 2இல் ஏற்றமான உச்சமான சூரியன் கூட இருக்கார். அதனால இவருக்கு சந்நியாச வாழ்க்கை ஏற்றதாக இருந்தது. 2இல் புதன் சூரியனிடம் மறைந்தது, 3இல் ராகுவும் 9இல் கேதுவும் செவ்வாயினுடைய வீட்டில் கேதுவும் இருந்தது. அந்த சுக்கிரன் தனக்கு 12இல் மறைந்தது. நல்ல வாழ்க்கை இல்லை இவருக்கு. 3ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இட அதிபதி தனக்கு 12இல் மறைவிடத்தில் போயிருக்கிறார். அதனால்தான் இவருக்கு ஞானம் அபரிமிதமா இருந்தது. ஆனால் எந்த இடத்திலுமே ஒரு இடத்திலேயே நில்லாமல் சுற்றி கொண்டிருந்தார். இவரை பைசா வந்தாலுமே அவர் அனுபவிக்கக்கூடிய நிலையில் இவர் இல்லை. எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நிலைதான். அது ஞானமாக இருந்தாலும் திரவியமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்ததுக்கு காரணம் இவருடைய கிரக பொசிஷன். அடுத்தது இவருக்கு குரு யாதவ பிரகாஷர்னு ஒருத்தர் இருந்தார். இந்த யாதவ பிரகாஷர் அந்த நம்ம ராமானுஜருடைய சரித்திரம் வச்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவருக்கு ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்லச்சே இவர் மாற்றி சொல்றார், இப்படி இல்லை இப்படின்னு. அதனால தன்னுடைய சிஷ்யனை குருவுக்கு பிடிக்காம போயிடுத்து. அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது, இப்படிப்பட்ட ஒரு சிஷ்யன் இருக்கவே கூடாது அப்படின்னு. கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு ஏற்பட்டது. யாதவ பிரகாஷருக்கு ராமானுஜரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏன் ஏற்பட்டது? அந்த எண்ணம் இவருடைய குருவுடைய ஸ்தானம் 5 9, 5ஆம் வீடு சந்திரனுடைய வீடு. சந்திரன் தனக்கு 12இல் மறைந்து விட்டான். 5ஆம் வீட்டில் இருக்க வேண்டிய சந்திரன், 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் தனக்கு 12ல மறந்தால இவருடைய குரு இவரை சிறிதளவு அசைத்து பார்த்தார். ஆனால் அதற்கு நடக்கல. நடக்காதது காரணம் அந்த இடத்துல இவருடைய குருவோடு சேர்ந்திருந்தார். சந்திரனும் குருவும் சேர்ந்து 4ஆம் வீட்டில் இருந்ததுதான்.
அதனால இவர் கொலை செய்ய வேண்டும் என்று நாக்பூருக்கு அண்ணண்ட சென்றவர் தன்னுடைய நண்பரால் மூன்றாம் இடத்தில், அதாவது சுக்கிரன் தனக்கு 12 இருந்தாலும் அந்த வீட்டில் ராகு வந்து ஆதிசேஷனுடைய அம்சம், அதனால ஞானம் இருந்தது. அந்த வீட்டுக்கு கேது பார்க்கறதுனால நண்பனுடைய கோவிந்தனுடைய சிஷ்யன், சகோதரன், நண்பன், அப்படி அவருடைய நட்பினால் காப்பாற்றப்பட்டு பகவானால் காப்பாற்றப்பட்டு சாலக்கிணறு என்ற இடத்தில் காஞ்சிபுரத்திற்கு அருகில் அவரை கொண்டு வந்து விட்டதாக, வேடுவனும் வேட்டு வச்சு விட்டதாக நமக்கு கதை தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு அரசனுக்கு பிரம்மராட்சஸ் பெண், ஒரு அரசனுடைய பெண்ணுக்கு பிரம்மராட்சஸ் பிடிச்சிருக்கு. மிராக்கள் அதிகமாக செய்யக்கூடியவர், அந்த திறமை கொண்டவர், ஆனால் செய்யாதவர். ஏன்னா சனி 10ல் இருக்கக்கூடியது, குருவனுடைய வீடு, குருவனுடைய பார்வைப்படக்கூடியது அந்த இடம். குரு செவ்வாய், குரு சந்திரனுடைய பார்வை, குருவனுடைய டைரக்ட் பார்வை, இந்த வீடும் குருவனுடைய வீடு, அந்த இடத்துல சனி இருக்கார். அதனால அவருக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேது, 10ஆம் இடத்தில் சனி இவருக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், குருவனுடைய பார்வை இருந்ததுனால ராஜா அதிபதி அவனுடைய பெண்ணுக்கு பிரம்மராட்ச பைத்தியம் பிடிச்சிடுறது. அதை விரட்டியவர், பைத்தியத்தை தெளிய வைத்தவர் ராமானுஜர். அடுத்தது இப்போ அவருடைய இவரை வந்து யாமுனாச்சாரியர் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டினவர் ராமானுஜரை. அவர் வந்தார்னா என்னுடைய கைகள் அவருடைய இறந்தும் அவருடைய ஆள வந்தார்னு சொல்லுவோம். ராமானுஜரை உலகத்துக்கு காட்டியவர் அவர் தான். அவருடைய உடல் பிரியறதுக்கு முன்னாடி அவரை போய் தான் பார்த்துடணும்னு ஓடி ஓடி வர்றார், ராமானுஜரை பார்த்துடணும் அப்படின்னுட்டு. ராமானுஜர் அவரை தன்னுடைய குருவை பார்க்கணும்னா பார்க்க முடியல. அவர் இவர் என்ன செய்ய வேண்டும் என்று இறந்த பிறகும் அவருக்கு 3 கட்டளை எழுதுகிறார். அந்த கதையில் நமக்கு தெரிஞ்சிருக்கும். 3 கை விரல்கள் கை மடங்காமல் இருந்திருக்கும். என்ன நான் செய்யறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா மடங்கும். என்னன்னு இவர் கேட்கிறார். அந்த பிரிஞ்ச உடல், 3 விரல்கள், 3 பிரமாணங்கள். என்ன விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை உலகத்துக்கு பிரம்மசூத்திரங்களுக்கு விசிஷ்டாத்வைதத்தில் பிரமாணங்களுக்கு சூத்திரங்கள் எழுதணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது அந்த உரை எழுதணும். வியாசர் பராசரருக்கு இந்த உலகம் அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும், நீ அதற்கு வழி செய்ய வேண்டும் அப்படின்றது இரண்டாவது கட்டளை. மூன்றாவது வேதம் தந்த நம்மாழ்வார், தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க 4000, அதுல அந்த வேதத்தை தந்த நம்மாழ்வார் இந்த உலகம் சிறப்பிக்க செய்ய வேண்டும். இது மூணும் நான் பண்றேன் அப்படின்னு இவர் சொன்ன உடனே 3 விரல்களும் மடங்குகிறது. இதற்கு என்ன காரணம்? இவர் என்ன எழுத்து அதிகமாக இருந்தது. ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த சங்கிரகம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், கீதா பாஷ்யம், கத்தியத்ரயம், இப்படி பலவித எழுத்துக்களை எழுதி இந்த உலகத்தை உய்யச் செய்தவர் ராமானுஜர். வாயினால் பேசியவர், எழுத்தால் செய்தவர், நடந்து காட்டியவர். இது மூன்றுத்திற்கும் காரணம் இவருடைய குருவனுடைய தன்மை, இவர் குருவாக திகழ்ந்ததனுடைய தன்மை. அது புதனுடைய வீட்டில் குரு இருக்கார், அந்த புதன் சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கார் ரெண்டுல. இதனால இவர் எப்பயுமே பிரகாசமாக இருக்கக்கூடியவராக, அந்த குருவும் பிரகாசம், அந்த இடத்தில் அதிபதியான புதன் சூரியனோட சேர்ந்து பிரகாசம், அது செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் இவருக்கு ஆறில வந்திருக்கிறார், அது சூரியனுடைய வீடு. செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை, செவ்வாயினுடைய வீட்டில் சூரியனும் சூரியனுடைய வீட்டில் செவ்வாயும் இருந்து பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை இரண்டு பேரும் பரிவர்த்தனை ரெண்டுமே பிரகாசமாக இருக்க செய்தது. அதனால் இவர் எழுத்து என்பது ரொம்ப அதிகமாக இருந்தது. இவர் பேச்சு என்பது அனைவரையும் வசீகரிக்கும் தன்மையுடையதாக இருந்தது. ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுங்கிறதே பெரிய விசேஷம். அடுத்தது இந்த பரிவர்த்தனை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஸ்ரீமத் ராமானுஜர் இந்த உலகத்திற்கு விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்திற்கு மட்டும் வழிகாட்டவில்லை, மோட்சத்திற்கு மட்டும் அனைவரையும் அழைத்து செல்லவில்லை. ஒரு நல்ல கல்ச்சர், நல்லவைகள் இப்படி இருக்கணும், நல்லதை இப்படி செய்யணும், இந்தந்த வழியில போனா நமக்கு எப்பயும் கம்ஃபர்டபுளா ஊர் போய் சேரலாம், சின்ன சின்ன ரோட்ல போகாதீங்க அப்படின்னு ஒரு பாதையை வகுத்து தந்தவர் நல்லவர்களுக்கு ஸ்ரீமத் ராமானுஜன் என்றால் மிகையாகாது. வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.